கோவை மாநகராட்சி எண்பத்து நான்காவது பகுதியில் பொதுவெளியில் சாக்கடை கழிவுகள் செல்வதால் பொதுமக்கள் அவதி. மக்கள் நீதி மய்ய நிர்வாகிகள் மாநகராட்சிக்கு மீண்டும் கோரிக்கை. கோவை மாநகராட்சிக்கு உட்பட்ட எண்பத்து நான்காவது வார்டு தியாகி சிவராம் நகர் பகுதியில் சிங்காநல்லூர் தொகுதி மக்கள் நீதி மய்ய நிர்வாகிகள் ஆய்வு செய்து பொதுமக்களை சந்தித்து அவர்களின் வேண்டுகோளின்படி மாநகராட்சி மேயர் அவர்களிடம் மாவட்ட செயலாளர் மயில் கே கணேஷ், மாநகர செயலாளர் டாக்டர் ஏ சவுந்தரராஜனுடன் இணைந்து கோரிக்கை மனு அளித்தனர். அந்த மனுவில் பல ஆண்டுகளாக நகரின் மையப்பகுதியில் பொதுமக்கள் அதிகம் குடியிருப்பு பகுதிகளில் பொது சுகாதார கேடு விளைவிக்கும் விதமாக கழிவுநீர் கால்வாய் இல்லாமல் பொதுவெளியில் சாக்கடை கழிவுகள் செல்வதால் மழைக்காலங்களில் வீடுகளுக்குள் கழிவுநீர் செல்வதால் மிக பெரும் நோய் தொற்று ஏற்படும் அபாயம் உள்ளது. ஆகையால் மக்கள் மிகுந்த மனவேதனை அடைகின்றனர். இதனை துரித முறையில் முடித்து பொதுமக்களின் சுகாதார நலன் காத்திட மனுவில் கேட்டுக்கொண்டனர். இப்பிரச்சினை சம்பந்தமாக ஏற்கனவே பனிரெண்டு ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று அன்று கோவை மேயர் அவர்களிடமும் எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மாவட்ட ஆட்சியர் அவர்களிடமும் கோரிக்கை மனு கொடுக்கப்பட்டுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆகையால் மேலும் காலம் தாழ்த்தாமல் பிரச்சினைக்கான தீர்வுகளை நாடி மேயர் அவர்களிடம் மீண்டும் முறையிட்டனர். இந்நிகழ்வில் மைய நிர்வாகிகள் கோவை மண்டல செயலாளர் I T wing T K Tajuddin மற்றும் மணிமொழி, ஜெய்கணேஷ், சிவசண்முகம், சதாம் ஹுசைன், சுகுமார், ஆனந்தகுமார் மற்றும் மேலும் பல நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.